வணக்கம்.
இப்போ நம்ம மத்தியில் டாக்டர் சண்முகம் சார் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். சார், நீங்கள் சிலம்பம் எத்தனை வருஷமாக சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சிலம்பம் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு வயசில் ஆரம்பித்தேன். இப்போ வந்து எனக்கு வயசு எழுபத்தி எட்டு. இது வரைக்கும் தொடர்ந்து சிலம்பம் செ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுவும் குறிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகளுக்கு வந்து இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இலவசமாக, யார்கிட்டையும் நான் வந்து காசு வாங்குறது கிடையாது.
சார், அதுக்கப்புறம் இந்த சிலம்பத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ நல்ல கேள்வி. எது எடுத்தாலும் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் தான் நம்ம எதிர்பார்ப்போம். சிலம்பத்தை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலம்பம் கம்பெடுத்தா வம்புக்காரங்காங்க. அந்த கம்பை கையில் எடுத்த உடனே இது வம்புக்கார பையன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கம்பை எடுத்தால் தெம்பு வரும். இதுதான் பழமொழி. இந்த சிலம்பம் என்பது வந்து மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு கருத்தாக இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கில்லிங் ஆர்ட், அதாவது வந்து கொலை செய்யக்கூடிய கலை அப்படின்னு சொன்னாங்க. நோ நோ நோ, இது வந்து டிஃபென்சிங் ஆர்ட், இது பாதுகாக்கக்கூடிய ஒரு தற்காப்பு கலை. ஆகவே இந்த சிலம்பம் வந்து இதில் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சிந்திக்க வைக்கும், நம்மளை சிரிக்க வைக்கும், நம்மளை நினைக்க வைக்கும், நமது நம்மளை ஒரு கண்ட்ரோல் பண்ணும், நம்மளை வந்து ஒரு ஞாபக சக்தியை உண்டாக்கும். இப்படி சிலம்பம் வந்து பல நன்மைகள் இருக்குது.
சார், அதுக்கப்புறம் இந்த சிலம்பம் வந்து ஆண்களை விட பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் நல்ல இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆம்பளை எப்படின்னு தப்பிச்சு வந்துடுவான், பெண்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தற்காலத்தில் பெண்களுக்கு வந்து இது இந்த சிலம்பம் என்பது not only for மேல், ஆண் மட்டும் கிடையாது, போத் மேல் அண்ட் ஃபீமேல், ஆண்களுக்கும் தேவை, பெண்களுக்கும் தேவை. இந்த சிலம்பத்தை இந்த பெண்கள் கற்றுக்கொண்டால் அவர்களுக்கு உடல் நல்ல வளம் பெறும், உள்ளம் வளம் பெறும், கான்சன்ட்ரேஷன் பவர் கிடைக்கும், அப்புறம் வந்து அவங்களுக்கு மெமரி பவர் கிடைக்கும், லிசன் பவர் கிடைக்கும், கண்ட்ரோல் பவர் கிடைக்கும். கண்ட்ரோல் கண்ட்ரோல் கான்சன்ட்ரேஷன், மெமரி எல்லா பவரும் பெண்களுக்கு கிடைக்கும். அந்த இது மூணு கிடைக்கனால அவர்களுக்கு ஒரு தற்காப்பு கலை. கையில் கம்பு எடுத்த உடனே யாரையும் பார்த்து நம்ம என்ன செய்யலாம், தைரியமாக நிற்கலாம். ஒரு தற்காப்பு கலை. அதனால் இந்த சிலம்பம் பெண்களுக்கு இன்னைக்கு மிக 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 முக்கியம்.
சார், உங்கள் வயசு எத்தனை? எத்தனை வருஷமாக இந்த சிலம்பம் இது பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
எனக்கு நல்ல கேள்வி. எனக்கு வயசு வந்து இப்போ எழுபத்தி எட்டு ஆகிட்டுங்க. எழுபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. நான் எழுபத்தெட்டு வயசில் இன்னும் சிலம்பம் இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் பதினஞ்சு வயசில் சிலம்பம் கற்றுக்கொள்ள படித்தேன். சிலம்பம் பதினஞ்சு வயசில். அதை எப்படி படிச்சீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். சிலம்பம் வந்து நம்ம பொதுவாக சிலம்பம் எப்படி கற்றுக்கொண்டார்கள் மனிதர்கள் என்றால், நம்ம மூதாதையர்கள் காடுகளில் வாழும்போது அந்த காடுகளில் உள்ள மிருகங்களிடம் இருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக அங்கே இருக்கிற கம்பை எடுத்து என்ன செஞ்சாங்க, அப்படியே விரட்டுவாங்க. அவங்க ஆடு மாடுகள் வளர்த்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடு மாடுகளை சிங்கம், புலி, கரடிலாம் வந்து அதை கடிக்க வரும்போது அந்த கம்பை எடுத்து என்ன செய்வாங்க, அப்படியே விரட்டுவாங்க, அந்த ஓடிரும். அதிலிருந்து தான் நம்ம என்ன செஞ்சோம், இந்த சிலம்பம் ஒரு தற்காப்பு கலையாக மனிதர்களுக்கு இன்னைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு தற்காப்பு கலையாக இந்த சிலம்பம் பயன்படுகிறது. இந்த கலையை நம்ம யார்கிட்டேருந்து படித்தோன்னா பறவைகள், விலங்குகள் இதுலேருந்து தான் படித்தோம். சார் விலங்குகள்னு சொல்கிறீங்களா, அது எப்படி சார்? இப்போ நம்ம சிலம்பம் சுற்றுறோம், சுற்றும்போது பாருங்கள் இப்படியே சுற்றுறோம். இப்போ யானை இருக்குன்னு வைங்களேன், யானை பார்த்துருக்கீங்களா? யானையில் முன்னால் கை துதிக்கை இருக்கும், இப்படி ஆட்டம். பிறகு என்ன செய்யும், பிறகு இப்படி சுற்றும், பிறகு இப்படி சுற்றும். ஒரு பழமொழி உண்டு தெரியுமா, யானை தண்டலையிலே மண் அள்ளி போட்டுக்கிற மாதிரி மண் அள்ளி இப்படி போடும். இந்த சிலம்பத்தில் உள்ள மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த மிருகங்கள் தெரிந்து தான் நம்ம படித்தோம். அதே மாதிரி இந்த சிலம்பத்தில் பம்மல், பதுங்கல், பாய்தல்னு இருக்குது. பம்மலுங்கிறது என்னது? எது பம்மம்? புலி பம்மம், பூனை பம்மம், பதுங்கல் பாயும், சிறுத்தை பாயும், கேட்டிங்களா? ஆகவே இந்த இது எல்லாமே நம்ம மிருகங்கள் தெரிந்து தான் நம்ம பம்மல், பதுங்கல், பா இதெல்லாம் வந்து நம்ம அதில் தான் படித்தோம்.
சார், இத்தனை வருஷமா நீங்கள் சிலம்பம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்போவாச்சும் காயம், மிகப்பெரிய அடியெல்லாம் ஏற்பட்டிருக்கா?
அதாவது வந்து நான் சொன்ன பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலைன்னு சொல்ல போகும்போது இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சிலம்பத்தில் ஒரு முக்கியமானது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா மூணு இது இருக்குதுங்க உங்களுக்கு. முதல்ல ஹானர் பண்ணுறது, ரெஸ்பெக்ட் பண்ணுறது, ரெண்டு ஹானர், ரெஸ்பெக்ட். ஹானர் யாரை ஹானர் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சொல்லித்தந்த குருவை ஹானர் பண்ணணும், குருவை வணங்கணும். குருவில்லா வித்தைபால் பழமொழி பார்த்துருக்கீங்களா? குருவில்லா வித்தைபால் சொல்லியிருக்காங்க. குருவை முதல்ல வணப்ப, குருவை எடுத்த உடனே கம்பு எடுத்த உடனே அப்படி சுற்றி குருவே சரணம், குருவுக்கு வணக்கம் போட்டிருந்தோம். ரெண்டாவது வந்து இங்கே நம்ம நம்மளை தாங்கக்கூட பூமாதேவி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டாவது வணக்கம். மூணாவது பேரண்ட்ஸு, பெற்றோர்கள், ஆடியன்ஸ், பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த மூணையும் வணக்கம் போட்டு நம்ம செய்ய போகும்போது உடலில் வந்து எந்த அடியும் படாது. நம்ம சொல்லிக் கொடுக்கும்போதே அந்த முறைப்படி சொல்லி கொடுத்தா வந்துடும். நம்ம அசக்கு மசக்கா சில சமயத்தில் அடிபடலாம், ஆனாலும் அடிபடாது. அடிபட்டாலும் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது.
சார், நீங்கள் எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் இது பண்ணிட்டு இருக்கீங்க. இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. இத்தனை ஸ்டூடெண்ட்ஸை வளர்த்து விட்ருக்கீங்க. உங்களுக்கு வீட்டில் எப்படி சார் சப்போர்ட் பண்ணுறாங்க?
எங்
ஒய்ஃபாக இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், எப்படி?
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய மனைவி கலையரசி, அவ கலையரசி ஒரு ரிட்டையர்டு தலைமை ஆசிரியை. அவளுடைய உதவி இருக்க போய் தான், அவளுடைய சப்போர்ட் இருக்க போய் தான் நம்ம வந்து இந்த கலையை வந்து சொல்லிக் கொடுக்க முடியுது.
என்னுடைய மனைவி வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவா. காலையிலே என்ன இன்னைக்கு இன்னைக்கு எக்ஸசைஸ் போடலையா, சிலம்பம் சுத்தலையா, வில்வித்தை செய்யலையான்னு கேட்பா. அது செய்வா. அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேர் உண்டு. நான் கல்லூரியில் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியில் பிரின்ஸிபல், அந்த லேடிஸ் தான் ஃபுல்லாக. பெண்களுக்குன்னு கேட்டிங்க பார்த்தீங்களா, அந்த கல்லூரியில் பெண்கள் தான் அதிகம். அவங்களுக்கும் சிலம்பம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி என்னை அங்கே கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி காஞ்சி சங்கரா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கலாம், அங்கே வைஷ்ணவின்னு பிரின்ஸிபால் இருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி தான் சின்ன வயசுலேயே பையங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். பெரிய இது வந்து சின்ன பையங்களுக்கு மட்டும் கிடையாது சார், சின்ன பையங்க மட்டும் தானே படிக்க முடியும், பெரிய ஆள் படிக்க முடியாதா? படிக்கலாம். சின்ன பையங்களுக்கும் அங்கே சொல்லிக் கொடுத்தோம். பதினெட்டு வருஷம் சொல்லிக் கொடுத்து எல்லா பிள்ளைகளும் ஸ்டேட் லெவலில், தேசிய லெவலில், உலக லெவலில் இந்த சிலம்பத்தை விளையாட வச்சு ஜெயிக்க வச்சுருக்கோம். இது உலக அளவில் வந்து விளையாடும். எந்த படித்த பிள்ளைகள் வந்து உலக நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் சிலம்பத்தில் கூட ஜெயிச்சிருக்காங்க. அந்தமான், கேரளா, கோவா எல்லாம் போய் விளையாடி ஜெயிச்சிருக்காங்க. அதனால் இந்த சிலம்பம் வந்து குழந்தைகளுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டில் லிச லிசனிங் பவர் கவனி, தென் அப்சர்வ் பவர், அதை அப்சர்வ் பண்ணு, தென் கண்ட்ரோல், கண்ட்ரோல் பவர், அதை என்ன செய், கட்டுப்படுத்து, தென் அப்புறம் வந்து கான்சன்ட்ரேஷன் பவர், அதில் கவனமாக கவனிக்கு. இந்த மூணு பவர், இந்த மூணு சக்திகளையும் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்கும். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் வந்து கவனிக்க முடியல, ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும்போது கவனிக்கணும், லிசன் இல்லையா, தென் அப்சர்வ், then two, மூணு இது இருக்குது. அதே மாதிரி சிலம்பம் அந்த மூணு சக்தியையும் கற்றுக் கொடுக்கும். Will power, இந்த தைரிய பவரத்தையும் கொடுக்கும்.
சார், இந்த தூத்துக்குடி வட்டாரத்திலே நம்ம ஆதித்தனார் காலேஜ் தான் ஓரளவுக்கு சிறந்த கல்வி நிறுவனமாக விளங்குது. அந்த கல்லூரிக்கு நீங்கள் சென்றிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அங்கே உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
ஆ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே அந்த கல்லூரின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, பொறியியல் கல்லூரி இருக்குது, நர்சிங் காலேஜ் இருக்குது, அப்புறம் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் உடற்பயிற்சி கல்லூரி இருக்குது. நான் உடற்பயிற்சி கல்லூரியில் கிளாஸ் எடுக்கும்போது டாக்டர் சிவந்தி ஆதித்தன் ஐயா அவர்கள் வந்து என்னை பார்த்து, என்னுடைய திறமையை பார்த்து கூப்பிட்டு என்னை பாராட்டியிருக்காங்க. இந்த மூணு இவங்க அவங்க அந்த ஆதித்தனார் அறக்கட்டளையில் உள்ள காலேஜில் எல்லாத்துலேயுமே நான் கிளாஸ் எடுத்தேன்.
ஓ, பரவாயில்ல சார், சூப்பர் சார். சார், அப்புறம் தமிழக அரசு இந்த சிலம்பத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழக அரசு வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த பெற்றோர்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காங்களோ அதை விட தமிழக அரசு முக்கியத்துவம் கொடுக்குது. தமிழக முதல்வர் அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழியும் இந்த குழந்தைகளுக்கு வந்து சிலம்பத்தை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. முந்தி என்னன்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் டோர்னமெண்ட்டை சிலம்பத்தில் வந்து ஒரே ஒரு மேட்ச் தான் நடக்கும், ஓப்பன் டோர்னமெண்ட் மாதிரி. அதில் தான் பிள்ளைகள் விளையாடும், பெரியவங்க விளையாடுவாங்க. அரசாங்கம் வந்த பிறகு என்ன செஞ்சான்னு கேட்டிங்கன்னா அதை ஸ்கூல் கேம்னு கொண்டு வந்தாங்க. பள்ளிக்கூடத்தில் உள்ள பிள்ளைகள் மட்டும்தான் அதில் விளையாட முடியும், பெரியவங்க விளையாட முடியாது. ஸ்கூல் கேம். அந்த ஸ்கூல் கேமில் வந்து ஜெயிக்கிற பையங்களுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா உதவித்தொகை கொடுப்பாங்க. அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் என்ன செஞ்சாங்க, என்ன சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டின்னு வச்சு இந்த ஸ்கூல் பிள்ளைகள் மட்டும்தான் அதில் விளையாடும். ஸ்கூல் பிள்ளை அதில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுப்பாங்க தெரியுமா? ஒரு லட்ச ரூபா கொடுக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு அது எவ்வளோ யூஸ் ஆகும். அது மட்டுமாங்க, சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. அது வேலைக்கு பயன்படும்.
சார், நீங்கள் இவ்வளோ இதாக சிலம்பம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் உங்கள்கிட்ட எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் போயிருப்பாங்க சார்?
என்கிட்ட பார்த்தா நான் தான் சொன்னேன், நான் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது ஐம்பத்தெட்டு வருஷம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து கணக்கு எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் படிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போலீஸ் பெரிய அதிகாரிகளாக இருக்காங்க, இப்போ கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காவல்துறையில் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. அரசு அலுவலகத்தில் நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து கணக்கில் அடங்காது. எத்தனை பேர் தான் நம்ம கணக்கு சொல்ல முடியாதுங்க. ஆயிரக்கணக்கான பேர் படிச்சிருக்காங்க. இராணுவம், போலீஸ், அரசாங்க உத்தியோகத்துலலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சார், உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். கடைசியில் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்குது சார்.
ம்.
இது இந்த சிலம்பம் நீங்கள் இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதில் என்ன அவார்டெல்லாம் கிடச்சிருக்கு சார்?
எனக்கா? நல்ல கேள்வி. நல்ல முதல்ல வந்து ஆசிரியர் வேலை பார்த்தேன் பார்த்தீங்களா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு வாங்கினேன். இப்போ சிலம்பத்தில் வந்து கலை முதுமணி அவார்டு வாங்கியிருக்கேன். கிரீன் குளோப் இந்தியா கிராமோதயமும் சேர்ந்து ஏதாவது ஐயா அப்துல் கலாம் இருக்காங்களா, அவங்க பேரில் உள்ளதில் வந்து எனக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் அவார்டு வாங்கினாங்க. இந்த இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன்லேருந்து கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்கேன். ஆர்ச்சரியில் வந்து பெரிய மாஸ்டர்னு எனக்கு நிறைய அவார்டு தந்திருக்காங்க.
Super sir. இவ்வளோ அவார்டு வாங்கி நீங்கள் எங்கிட்ட இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து உங்கள் சிலம்பம் இது நல்லா முன்னேறட்டும் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.